லீலா சொல்லுக்கா, மார்கழி விளக்கு பூஜைக்கு நீ வரியா? ஆமாக்கா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். சரி பின்ன போவமா? ஆ போலாம்க்கா. அமசு நீ வாரியாடி?
இல்லக்கா, இந்த குளிர்ல பத்து மணிக்கு எந்திரிக்கிறதே கஷ்டமா இருக்கு. இதுல நாலு மணிக்கே எந்திரிச்சு அந்த குளிர்ல குளிச்சுட்டு கோவிலுக்கு வர்றதெல்லாம் நடக்காத காரியம். நான்லாம் வரலக்கா, நீங்களே போய் எனக்கும் சேர்ந்து வேண்டிக்கிட்டு வாங்க.
கொழுப்ப பாத்தீங்களாக்கா இவளுக்கு? சரி, அவ வராட்டி போயிட்டு போறா. நாளைக்கு நீ நானும் மகா மூணு பேரும் போயிட்டு வருவோம். சரிக்கா, நான் எல்லாத்தையும் போய் ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க,
என்னவா?
நானும் உங்க கூட வர்றேன்.
என்னடி நக்கல் பண்ணிட்டு திரியிறியா? முதல்ல வரலன்னா இப்போ வாரேங்கிற. மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காம ஒழுங்கா வரியா வரலையான்னு சொல்லு.
வர்றேன்க்கா, கண்டிப்பா வர்றேன்.
இவ்வளவு நேரம் வரலன்னு சொன்ன, இப்போ திடீர்னு வர்றேங்கிற.
அது வேற ஒண்ணும் இல்ல, கோவிலுக்கு போய் நீங்க மட்டும் நல்லா முன்னேறிட்டீங்கன்னா, உங்களுக்கு மட்டும் நல்லது நடந்து எனக்கு நடக்காம இருந்தா வருத்தமா தானே இருக்கும்.
ம்?
அதனாலதான் வர்றேன்னு சொன்னேன்.
அடியே, கோவிலுக்கு வர்றப்ப உனக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சு வா. அடுத்தவனுக்கு நல்லது நடந்துருமோன்னு பயத்திலேயே வராத.
சரி சரி, அப்புறம் நாளைக்கு காலையில எனக்கு ஃபோன் பண்ணி என்னை எழுப்பி விடுங்க.
ரொம்ப அவசியம். நீ வந்தா வா, வராட்டி போ. உன்னையெல்லாம் ஆளு வச்சு எழுப்பிக்கிட்டு அலைய முடியாது.
ஏக்கா ஏக்கா, நான் தூங்கிருவேன்க்கா. ஒரே ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா எந்திரிச்சிருவேன்.
சரிடி, பண்ணி தொலைக்கிறேன். சரிடி, நாளைக்கு காலையில போலாம், ரெடியா இருங்க. மகா, இன்னைக்கு நீ என் கூடயே படுத்துக்கோ. உங்க கூடயா? ஏண்டி, நான் என்ன வியாதி வந்தவளா? உங்க கூடயானு அதிர்ச்சியா கேக்குற? அதிர்ச்சியா கேக்கல. ஏன் அத்த, நான் என் ரூம்லயே போய் படுத்துக்கிறேனே. அடியே, காலையில விளக்கு பூஜைக்கு போகணும். உன்னை எழுப்ப வந்தா என் பையனுமல்ல தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருவான். அதனாலதான் சொன்னேன், நீ இங்கனையே படு. சரிங்க அத்த. என்ன மொத்த கட்டில்லையும் இவங்களே படுத்திருக்காங்க? அப்போ நான் கீழே தான் படுக்கணும் போல. லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்து படுப்போம். அடியே, இப்போ எதுக்கு ஃபேனை போட்ட? அது கொசு கடிக்காம இருக்க ஆல் அவுட் இருக்கு. அடிக்கிற குளிருக்கு பல்லெல்லாம் தன்னால டைப் அடிக்குது. இப்போ நீ எதுக்கு ஃபேனை போட்ட? எனக்கு ஃபேன் இருந்தாதான் தூக்கம் வரும். என்ன, உனக்கு இப்படி ஒரு வியாதி வேற இருக்கா? எதையும் சொல்லாம கல்யாணம் பண்ணி வச்சுட்டானுங்க. நாளைக்கு என் கூட அரச மர தெருவுக்கு வா. அங்க ஒரு சாமியார் இருக்காரு, இந்த வியாதிய சரிப்படுத்தி விட்டுருவாரு. என்ன? ஆ சரிங்க அத்த. இப்ப மரியாதையா போய் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வா. ம், இப்போதான் தெரியுது குளிர்காலத்திலயும் கரண்ட் பில்லு ஏன் அதிகமாகுதுன்னு.
பாவம் என் பையன், இவ கூட எல்லாம் எப்படிதான் குடும்பம் நடத்துறானோ. ம், கண்ணு மூடியும் வாயை மட்டும் மூட மாட்டேங்கிறா பாரு. இவள ஒன்னும் பண்ண முடியாது. இன்னைக்கு தூங்குன மாதிரி தான். மணி ஆச்சா? மகா, அடியே மகா. என்னத்த மணி ஆயிருச்சுடி, விளக்கு பூஜைக்கு போக நேரம் ஆயிடுச்சு, எந்திரிச்சு கிளம்பு. சரி, இன்னைக்குன்னு பார்த்துதான் தூக்கம் வேற நல்லா வருது. ம் லீலாவுக்கும் ஒரு போனை போட்டு சொல்லிருவோம், அவ எந்திரிச்சாலா இல்லையானே தெரியல. ஹலோ லீலா. ஆ சொல்லுக்கா, எந்திரிச்சிட்டியா? ஆமாக்கா, இப்பதான் எந்திரிச்சேன். அம்சவல்லிக்கு போனை போட்டேன், அவ எடுக்கல. சரி கிளம்பி இங்க வரியா? நீங்க கிளம்பிட்டீங்கன்னா முன்ன போங்க, நான் அம்சவல்லி கிளம்பிட்டாளான்னு பார்த்து அவ கூட வேணா வந்துடுறேன். சரிடி, அப்ப நாங்க கிளம்பி முன்ன போறோம், நீங்க வாங்க. சரிக்கா. அடியே அம்சு, அடியே.
யார் அது தூக்கத்துல வந்து எழுப்புறது?
நான் தாண்டி அழகு லீலா.
அழகா இருந்தாலும் சரி, அசிங்கமா இருந்தாலும் சரி, நான் இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டேன், போங்க.
அடியே, விளக்கு பூஜைக்கு போகணும்னு சொன்னீல, விடிஞ்சிருச்சு, எந்திரி.
விடிஞ்சிருச்சா? சேவல் கூவவே இல்ல.
சேவலெல்லாம் கூவாதடி.
ஏன் ஊம சேவலா?
அடியே, நீ எங்கடி சேவல் வச்சிருந்த கூவுறதுக்கு? நான் தான் சொல்றேன்ல, விடிஞ்சிருச்சு, எந்திரி.
விடிஞ்சிருச்சுன்னு நான் எப்படி நம்புறது?
ஐயோ, பேசாட்டுக்கு இவளை விட்டுட்டு நானே போயிருக்கலாம். துணைக்கு ஆகுமேன்னு பார்த்தா இவ இங்க அலம்பல் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆ, லீலாக்காவா?
ஆமாடி, நான் தான்.
நான் உங்க வீட்லயா தூங்கிட்டு இருக்கேன்?
இல்லடி, இது உன் வீடுதான். விளக்கு பூஜைக்கு போக மணி ஆயிருச்சு, அதான் உன்னை எழுப்பலான்னு வந்தேன். நீ வரியா வரலையா?
இதோ ஒரு அஞ்சு நிமிஷத்துல கிளம்பி வந்துடுறேன், நீங்க வெயிட் பண்ணுங்க.
போ போ, சீக்கிரம் குளிச்சிட்டு வா. அப்பயே ரோசாலி அக்காலாம் போயிட்டாக, சீக்கிரம் வா. அடியே, இதுதான் வர்ற நேரமா? நான் என்னக்கா செய்ய, நான்லாம் வெள்ளனையே எந்திரிச்சு கிளம்பிட்டேன். இதோ இந்த அம்சவலியை எழுப்ப போன பாவத்துக்கு என்ன பாடா படுத்திட்டா. என் பிள்ளைக கூட சொன்ன உடனே எழுந்திருச்சிருங்க. ஆனா இவ படுத்தின பாடு எப்பப்பப்பா. ஏண்டி அம்சு, உன்னால சீக்கிரமே எந்திரிக்க முடியாதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்காக வர்றேன்னு சொன்ன?
பின்ன நீங்க எல்லாரும் பூஜையில கலந்துக்கிட்டு நல்ல நிலைமைக்கு முன்னேறி போவீங்க, நான் மட்டும் அப்படியே இருக்கணுமா?
இங்க வாருடி, நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சு வேண்டிக்கிட்டு வா. நாங்க நல்லா இருந்துருவோமோன்னு பயத்துல வராத. என்னத்த பாரு. சி தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய
தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய
எக்கா லீலாக்கா, இந்த தீபா, மங்களம், ஜோதி எல்லாம் யாரு?
என்னடி?
அட்டண்டன்ஸ் எடுத்துட்டு தான் பூஜைய ஸ்டார்ட் பண்ணுவாங்களோ? நாம பேரெல்லாம் கொடுத்துட்டீங்களா?
இங்க வாரு, கோயிலாச்சேன்னு பாக்குறேன், இல்ல வேற மாதிரி ஆயிடும். ஒழுங்கா இருந்துக்க. இவள கூட்டிட்டு வந்து நானே என் தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டேன். ஹலோ அம்மா, ஒத்திக்கு வந்த பணத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய உனக்கு கொடுத்து அனுப்பியிருக்கேன். அப்படியா? ஆமாம்மா, தோட்டக்கார தன்னை பத்து மணிக்கு கொண்டு வந்து கொடுப்பான். வாங்குனதும் வீட்ல எல்லாம் ரொம்ப நேரம் வச்சிருக்காத. மாட்டேன் மாட்டேன், ஐம்பதாயிரத்தை வாங்கின கையோட பேங்க்ல கொண்டு போய் போட்டுருவேன். சரி சரி, நான் வைக்கிறேன். சரி சரி, மகாலட்சுமி வீட்டுக்கு வர போறா. <laughs> இந்த விஷயம் மருமகளுக்கு தெரியாம பாத்துக்கணும். எனக்கு தெரியக்கூடாதா? உன்கிட்ட இருந்து அந்த பணத்தை எப்படி ஆட்டை போடுறேன்னு மட்டும் பாரு.
லீலாக்கா.
என்னடி?
என்ன பண்றீங்க? நானும் உங்களை பாத்துக்கிட்டே தான் வர்றேன். வாட்டர் பாட்டிலை எடுக்கிறீங்க, அப்புறம் வைக்கிறீங்க. தண்ணி தவிச்சா எடுத்து குடிங்க. அத விட்டுட்டு எடுத்து எடுத்து விளையாடிக்கிட்டு இருக்கீங்க.
நான் ஒன்னும் விளையாடலடி, பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பிராக்டிஸா?
ஆமாண்டி, பிராக்டிஸ் மக்குமேன் பெர்ஃபெக்ட்னு திருவள்ளுவர் சும்மாவா சொன்னாரு?
அப்படின்னா?
பிராக்டிஸ் பண்ண பண்ண மக்கா இருக்க ஆளுக கூட பெர்ஃபெக்ட்டா மாறிடுவாங்கன்னு அர்த்தம்.
ஓ அப்படியா? அது சரி, திருவள்ளுவர் இங்கிலீஷ்ல எல்லாமா திருக்குறளை எழுதியிருக்காரு?
அது வந்து திருக்குறளை இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்தாங்கல்ல, அத தான் நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓஹோ.
சரிடி, நீ கிளம்பு, உனக்கு பதில் சொல்லி மாளாது. நான் பிராக்டிஸ் பண்ணணும், நீ டிஸ்டர்ப் பண்ணாம கிளம்பு.
அக்கா.
என்னடி?
நீங்க இப்போ எதுக்காக பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வேற எதுக்கு, புடுங்கிறதுக்கு தான்.
என்ன?
அது வேற ஒண்ணும் இல்லடி, என் மாமியார் கிட்ட இருந்து பணத்தை புடுங்கறத தான் சொன்னேன்.
பணமா?
ஆமாண்டி, என் மாமியா ஊர்ல இருக்க தென்னந்தோப்ப குத்தகைக்கு விட்டுருக்கு. அதுல வந்த பணத்தை எல்லாம் மகக்காரி கிட்ட கொடுத்துருச்சு. அதுல ஒரு ஐம்பதாயிரத்தை மட்டும் என் நாத்தனாக்காரி அவ வீட்ல வேலை பாக்குற வேலைக்காரங்கிட்ட இன்னைக்கு பத்து மணிக்கு கொடுத்து விடுறதா சொல்லியிருக்கா.
அதுக்கும் பாட்டில புடுங்கறதுக்கும் என்ன சம்பந்தம்?
அடியே, நீ இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ரீல்ஸ் பாப்பியா மாட்டியா? இப்போ இதாண்டி ட்ரெண்டு. இந்த மாதிரி பாட்டில வச்சு பிராக்டிஸ் பண்ணி பண்ணி புருஷங்காரங்க பணத்தை எண்ணும் போது பொண்டாட்டிக்காரிக வெடுக்குன்னு புடுங்கிட்டு ஓடி போயிடுறாளுக. அதுக்கு தான் நானும் வேகமா புடுங்கி புடுங்கி பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் மாமியா கண்டிப்பா குறைஞ்சது பத்து தடவையாவது பணத்தை எண்ணுவா. அதுக்குள்ள அவளுக்கே தெரியாம நான் புடுங்கிருவேன். அப்புறம் என் மேலையும் சந்தேகம் வராது. எப்படி என் ஐடியா?
அதுக்கு எதுக்கு இவ்ளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறீங்க? ஒருவேளை நீங்க பணத்தை புடுங்கறத உங்க மாமியா பாத்துட்டா அப்போ நீங்க மாட்டிக்குவீங்கல்ல. ஒழுங்கா நான் சொல்றத கேளுங்க. எப்படியும் உங்க மாமியா பணத்தை எங்கேயாவது வைப்பாங்கல்ல, அப்ப போய் அந்த பணத்தை எடுத்துருங்க.
அடியே, என் மாமியா ரொம்ப உசாரு. வீட்ல வச்சா நான் பணத்தை எடுத்துருவேன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அதனால பதினோரு மணிக்கு பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போட போறா. பேங்க்ல போய் என்னால எடுக்க முடியுமா? அதுக்கு தான் இப்போ எடுக்க பிளான் பண்றேன். அடியே அம்சு, நீயும் என் கூட வாடி. நீ எங்க வீட்டுக்கு வெளியிலயே நில்லு. நான் போய் என் மாமியா கிட்ட இருந்து பணத்தை புடுங்கி புடுங்கி உடனே உன்கிட்ட கொண்டாந்து குடுக்கறேன். வீட்ல வச்சா மாட்டிக்குவேன், அதுக்கு தான் சொல்றேன். என் கூட வாரியா?
சரி சரி, வர்றேன், போங்க.
அம்சு, நீ இங்கனையே இரு.
சரிக்கா, நீங்க போங்க.
ம், நம்ம நினைச்ச மாதிரியே பணத்தை என்றாலே அவளுக்கு தெரியாம பின்னாடி போய் பணத்தை வெடுக்குன்னு புடுங்கிட்டு ஓடிறணும். ம், வந்துட்டேன்.
ம், காசு எங்க?
அம்சு, காசு எங்க?
ம், என்ன நக்கலா? வெறுங்கைய எடுத்துட்டு வந்து என் முன்னாடி நீட்டிட்டு காசு எங்கன்னு என்கிட்ட கேக்குறீங்க? பிராக்டிஸ் பிராக்டிஸ்னு அப்படி என்னதான் பண்ணீங்க?
இல்ல அம்சு, எனக்கு நல்லா தெரியும். நான் காசை புடுங்கனே.
அப்போ எங்க?
அதான் தெரியல.
சரி சரி, மறுபடியும் ஒழுங்கா போங்க.
சரிடி, ஆனா இந்த முறை விட மாட்டேன். ஒரு தடவை எப்படியோ மிஸ் ஆயிருச்சு. இந்த முறை கரெக்டா புடுங்கிட்டு ஓடிறணும். நான் வந்துட்டேன். எப்படி?
ம்,
இப்போ என்னத்துக்குடி முறைக்கிற?
காசு எங்க?
என்னடி காணோம், விசித்திரமா இருக்கு.
ம்,
அடியே அம்சு, என் பிள்ளைங்க ரெண்டு பேரு மேலையும் சத்தியம் பண்ணி சொல்றேன், காசை நான் புடுங்கிட்டு தாண்டி வந்தேன். ஆனா எப்படி மாயமா போச்சுன்னு தான் தெரியல. <laughs> லீலா. அத்த. என்னம்மா, பணம் எங்க போச்சுன்னு யோசிக்கிறியா? ஆமா அத்த. என்ன இப்போ என்ன கேட்டீங்க? ஏன் காதுல சரியா விழலையா? பணம் எங்க போச்சுன்னு யோசிக்கிறியான்னு கேட்டேன். என்ன பணம்? நடிக்காதடி, என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போன பணம் என்னாச்சுன்னு தானே யோசிக்கிற. அது ஆமான்னு சொல்ல வாய் வரலையா? சரி போய் தொலையுது. நீ பார்த்த அதே ரீல்ஸ தான் நானும் பார்த்தேன். நீ தண்ணி பாட்டில வச்சு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பாரு, அத நான் ஜன்னல் வழியா பார்த்துட்டேன். அப்போயே எனக்கு புரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நானும் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சேன். நீ என்கிட்ட இருந்து வெடுக்குன்னு பணத்தை புடுங்கிட்டு திரும்பின பாரு, திரும்பின அந்த கேப்ல உன் கையில இருந்த பணத்தை வெடுக்குன்னு நான் புடுங்கிட்டேன். பிராக்டிஸ் மக்குமேனு பெர்ஃபெக்ட். என்ன வாக்குற நீ? அம்சு கிட்ட சொன்னதுதான். அப்போ எல்லாத்தையும் நீங்க கேட்டுட்டீங்களா? ஆமாண்டி, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? இப்படி அடி திருட்டுத்தனமா பணத்தை அடிக்க பாப்ப? அறிவு கட்டவளே, பணம் தேவைப்பட்டிருந்தா நேரடியா என்கிட்டயே வந்து கேட்டிருக்கலாம்ல. அப்படி கேட்டிருந்தா கொடுக்க முடியாதுன்னு நானே நேரடியா சொல்லிருப்பேனே.
ஆளு மண்டையும் பாரு, திருடுறதுக்கு கூட்டு வேற, கூட்டு களவாணிங்களா.
என் மாமியா கிட்ட திட்டு வாங்குறது பத்தாதுன்னு உங்களால உங்க மாமியார் கிட்ட வேற நான் திட்டு வாங்கணுமா? கூட்டிட்டு வந்து நல்லா அசிங்கப்படுத்திட்டீங்க.
என் உழைப்பெல்லாம் வீணா போச்சே. ஹலோ, என்ன சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஆமா, என் மருமக எப்படி இருக்கா? என்ன பண்றா அவ? அவளுக்கு என்ன, நல்லா இருக்கா, பக்கத்துல தான் இருக்கா. குடுக்கட்டுமா? ம், குடுங்க. பிரீத்திகா, உன் அத்தை பேசுறாங்க. என்ன? குடிமா, மொத பேசு. ஹலோ, சொல்லுங்கம்மா. என்னம்மா, எப்படி இருக்க? ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆனா உன் மேல நிறைய கம்ப்ளைண்ட் வருது. என்ன கம்ப்ளைனா? ஆமா, பின்ன என் பையன் பிரகாஷ் ஃபோன் பண்றப்பெல்லாம் எடுக்கவே மாட்டேங்கிறியா? அது என்னம்மா மென்னு முழுங்குற? இல்லம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல. நான் எங்க அம்மா கூட இருப்பேனா, அதான் அப்புறம் பேசிக்கலாம்னு நினைச்சு மறந்துருவேன். சரிம்மா, சும்மா தான் கேட்டேன். அம்மா கிட்ட போனை கொடு. ம், சரிங்கம்மா. என்ன சம்மந்தி, கம்ப்ளைண்ட் ஏதோ சொன்னீங்க? அது வேற ஒன்றும் இல்ல, என் பையன் கிட்ட பிரீத்திகா பேசல, அத தான் கேட்டேன். அது வேற ஒன்றும் இல்ல, என் பொண்ணு நல்லா சமைப்பா, இருந்தாலும் அடுத்த வீட்டுக்கு போக போறவ, அதான் இப்போலாம் அவளுக்கு ரெஸ்டே கொடுக்காம எப்படி சமைக்கிறதுன்னு எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதான் மாப்பிள்ளை கூட பேச டைம் இல்ல போல. அப்போ என் மருமகளை நீங்க சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. மூணு மாசத்துக்கு அப்புறம் நானே என் மருமகளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துக்கிறேன். நீங்க சொல்லி கொடுக்கறேன்னு என் மருமகளை கஷ்டப்படுத்தாதீங்க. கிச்சன்லயே இருந்தா என் மருமக கருத்து போயிருவா. சரி சரி, உங்க மருமகளை கருத்து போகாம நான் பாத்துக்கிறேன். அப்போ சரி. ஆமா, என்ன விஷயமா ஃபோன் பண்ணீங்க? பாருங்களேன், நான் அதையே மறந்துட்டேன். பத்திரிக்கையில பேர் போடணும்ல. உங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாத்தோட பேரையும் படிப்பும் சேர்த்து எப்படி பத்திரிக்கையில போடணும்னு அனுப்பி விடுங்க. நாளை பின்ன தப்பா போட்டா பிரச்சனை ஆயிடும்ல. ஆமா ஆமா, என் வீட்டுக்காரர் வந்ததும் நான் கேட்டுட்டு அனுப்பி விடுறேன். சரி, அப்ப நான் போனை வைக்கிறேன். ஆ சரிங்க சம்மந்தி. அத்த, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க என்ன விஷயமா ஃபோன் பண்ணாங்க? பத்திரிக்கை அடிக்கணுமா, அதான் விவரம் கேட்க ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப நல்லவங்க. இப்பயே பிரீத்திகா மேல அவ்ளோ பாசமா இருக்காங்க. கிச்சன்ல வேலை செய்ய விடக்கூடாதான், என்கிட்டயே கண்டிஷன் போடுறாங்க. கண்டிப்பா அவங்க பிரீத்திகாவை நல்லா பாத்துப்பாங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.